ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேளு கேள. அம்முட்டி, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த முட்டையை மண்டையில் அடிச்சிருவோமா? வேண்டாமா? அம்முட்டி, இன்னைக்கு வந்து நம்ம கிரில் செய்ய போறோம், சரியா? கிரில் புது மாப்பிள்ளைக்கும் புது பொண்ணுக்கும் இன்னைக்கு வந்து
யாருக்காக செய்ய போறோம்? விருந்து வைக்கலாம்னு இருக்கோம்.
விருந்து மாதிரி தெரியல, புது மாப்பிள்ளையெல்லாம் வேலை பார்க்குறீங்க நீங்க.
ஆமா, இப்போ மாப்பிள்ளை வந்து
புது மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல விறகு பொறுக்கிட்டு வருவாரு.
அம்மா இரு இரு அம்மோ கிளீனா இப்போ கடையிலே வந்து நம்ம வெட்டி எடுத்து கீறி எடுத்து எட்டு வந்தாச்சு. ஐயா, ஐயா, ஐயா.
நம்ம தான் கழுவணுமோ என்ன?
கழுவணும் லைட்டாமா.
ஒரு ஈரல் எவ்வளோ இருக்கு பாரு.
நம்ம ஈரல் திரும்ப தீரியா பச்சா சின்ன சத்தம்.
உனக்கு ஈரலை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது?
என்ன ஞாபகம் வருது?
நம்ம சிம்பாவும் பூனை ஞாபகம்.
ஐயா ஆமா, வீட்டில் வந்து நம்ம சிம்பாவுக்கும் பூனைக்கும் இந்த ஈரல் தான் போடுவோம் நாங்கள் டெய்லி. அப்படி உனக்கு வேண்டாமையா? இதுக்கு யாரு சாப்பிடுவாம்மா இந்த ஈரல்? யார் சாப்பிடுவா?
பரவாயில்ல.
ஏ, அங்க பாரு.
அங்க அப்படியே இதான் வந்து புது மாப்பிள்ளை.
ஆமா.
இவனுக்கு நாங்க விருந்து வைக்கிறோம்.
ஆமா, ஒரு கோழி சுடுறதுக்கு அங்க எத்தனை ஒரு மாசத்துக்கு விரவு தூக்கிட்டு வந்தாச்சு.
எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களோ?
ஆமா. சரி, ரெடி பண்ணுவோமா? இது வெறும் ரத்தம் தானே இருக்கும். சரி, திரும்ப நீ ரொம்ப கழுவுனா சத்து போயிடும்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப கழுவுனா சத்து போயிடும். சத்தோட இருக்கு. கொஞ்சம் ரத்த பசையோட இருந்தாதான். சும்மா கழுவ மாச்சல், அதுக்கு ஒரு காரணம்.
நல்லா பெரிய கோழியை பார்த்து பிடிச்சிருந்தோ.
ஆமா, சரி, நீ வேற பத்தாதுன்ட்டியே.
இது உண்மையிலே பத்தாத, எங்க ரெண்டு பேருக்கு தான் காணும்.
எது?
நல்ல
கரிச்ச உடனே அது பாதி போயிடும். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, ஆளுக்கு ஒரு துண்டு தான் கிடைக்கும். அதே, வேண்டாமே.
சரி, அந்த பக்கெட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்.
தண்ணி வேணுமா?
தண்ணி வேண்டாம்.
தண்ணி வேண்டாமா?
ஆ.
ஓ, வேற ஒரு இதுதான் பெரிய அந்த குண்டா ஒன்று தான் நல்லா இருந்திருக்குமே.
தட்டுக்கு மேலே அப்படி
தூக்கிட்டு வந்துட்டா
வேண்டாம், எனக்கு போதும். அது சரி.
அவ்வளோதானா?
ஆமா, மிளகாத்தூள் பழையசு மாஸ்டர், நீ கொஞ்சம் அனுபவம் இருக்குல்ல, மிளகாத்தூள் போதுமா பாரு.
மிளகா தூள் போடுறதுக்கு மசாலா தூள் போடுற.
மசாலா தூளும் போடணும், மிளகாத்தூளும் போடணும். இப்போ கொஞ்ச நேரம் இரு. உப்பு வந்து நம்ம நிறைய ஃபஸ்ட்டே போட்டு விடாது, அதனால கொஞ்சம் போடுவோம். இவ்வளோ போட்டால் போதுமா உப்பு? 1/4 கிலோ இருக்கும்.
நம்ம நக்கி பார்த்துட்டு பரவ போடுவோம்.
ஆமாம், உப்பும் போதும். வேணா போட்டுவிடுவோம். இது கலக்கிட்டு போட்டு.
ஏ மொத்தம் முட்டாச்சா?
ஆமாம்,
இது வேற காரமா இருக்கு.
உங்கள் வீட்டில் நல்லா காரம் சேர்ப்பில்ல?
ஆமா, இது இவ்வளோ போட்டா.
இந்த எல்லாமே அப்படி தட்டு ரெண்டு தானே கரம் மசாலா.
நீ அதான் கேட்டிய உடச்சி உடச்சி.
நீங்க இப்படிதான்
சரி, பாதி போல போடு.
ம், உனக்கு
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டு குறைச்சிடக்கூடாது.
வாசம் நல்லா அடிக்கும்ல அது.
இது இது மல்லி.
அதான் வாசம் அடிக்கும்.
இதே ஃபுல்லா போட்டுறாத.
ஆமாம், இதெல்லாம் லேசாக போதும்.
போதும், ஏன்னா அந்த மசாலாலே மல்லித்தூள் இருக்கு.
ஆமாம், இதை லைட்டாக கட் பண்ணும்.
இதே எவ்வளோ நாளும் போடு.
எது?
மூக்குலேருந்து தண்ணி வரட்டும்.
நல்லது.
மிளகு.
இது நல்லதுதான் மருந்து.
முட்டை ஒன்று போதுமா பழமேசு?
மொத்தம் போட்டு விட்டுட்டா
ரெண்டு எடுத்து இருக்கு. ஆ, இந்த உரம். ஆ, மொத்தமாக போட்டுறாத, செத்தோல போடு.
இதில் போட்டுருங்க.
இல்லை,
நான் எக்ஸ்ட்ரா போட்டேன்னா
போதும்.
இவெல்லாம் சாப்பிட மாட்டாளா?
ம், தின்னுட்டு பேசிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
பழவேசம் ரஞ்சித்தெல்லாம் திங்க போகிறாங்க.
ஆமாம், நாங்கெல்லாம் சும்மா லேசாக விருந்து தானே. இப்போ ரஞ்சித்தோட ரஞ்சித் பொண்டாட்டிக்கு தானே மெயின்.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் தின்னுட்டு வீட்டில் இருந்து கிளப்பிட்டு கிடக்கு.
இவ்வளோ காரம்.
ஆமாம்,
இது மொத்தம் போட்டு விடுவோம்.
அது போடலாம்.
என்னது அது?
இது கறி மசாலா,
கரம் கறி மசாலா.
கறி. சரி, அவ்வளோதான். இதை மட்டும் நீ தூக்கி டப்புன்னு போட்டு கலக்கிடு.
தயிர்,
நான்
தயிரையும் தயிர் எவ்வளோ அப்படி ஊற்றிட வேண்டியதானே? செத்தோல போவோம்.
எறும்பு ஊறுது, எறும்பு தெரியுதா?
ஒரு அரை ஊற்றுவோம்.
ஐயோ, லெமனு.
லெமன் இங்கே இல்லை, கொய்யா பழம் தான் இருக்கு.
சரி, லெமனுக்கு பதிலாக நம்ம தயிர் ஊற்றுறோம்னு வச்சுக்கிறோம்.
புளிப்பு.
அப்படியா?
இல்லை லெமன் ஊற்றுவாங்களா?
சரி, தெரியல. நம்ம ஊற்றுறது தான் கணக்கு.
லாஸ்ட்ல லெமன் வெட்டி வச்சிடலாம்.
நம்மகிட்ட லெமன் இல்லைல்ல, அதனால இருக்கிறத வச்சு யூஸ் பண்ண வேண்டியதானே.
சரி, நம்ம ஊற்றுறது தான். சரி, ரைட்டு.
முட்டை இது
தேங்காய் இல்லை அது.
நான் அதை தான் தேடிட்டு இருந்தேன், கையில் ஓடிட்டு இருந்தேன். என்னது?
என்ன இப்படி சொல்லி சொல்லி யாரையும் சாப்பிட விடாம ஆயிடுவாங்க போலயே.
இதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் திங்க விருப்பம் இருக்குது, திங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிருங்க. நானும் இந்த மாதிரி இப்போ எப்படி இருந்தாலும். அப்படி நீ சாப்பிடுவியா அம்முக்குட்டி?
அவளுக்கு பிடிக்குமா?
நீ சாப்பிடுவியா? ஏன் சாப்பிட?
அவளுக்கு பிடிக்காதா?
செஞ்ச பிறகு தாதான்னு கேட்டுருந்தேன்.
அப்படி அப்பா எப்படி கலக்குறேன்? அப்படி அப்பாவுக்கு இன்னொரு பேர் என்னது? இன்னொரு பேர், இன்னொரு பேர்.
அப்ப
இவன் பேர் என்னது?
இதில் பேர மாட்டி.
இது சுரேஷா?
ரஞ்சித்.
அட டுபாகூரு, நீ தானே டுபாகூர் தான்.
என்ன எடுப்பாக்குறீங்கவா?
சரி, ரைட், ரெடியா? ராவிருமா
நக்கி பாரு, அதுக்கப்புறம்
உப்பு இருக்கு.
டேஸ்ட் பார்த்துட்டு
பழசு நீ பாரு, கரெக்டாக இருக்கேன்.
ஏசப்பா,
ஏசப்பா காரம் இருந்தால் குறைச்சிட்டு வரைப்போம்.
ஏதோ உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
அப்ப தயிர் ஊத்திருங்க கொஞ்சம்.
உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
தயிர் ஊத்துனா கரெக்டா
உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கு, அப்படிதானே?
ஆ ஆ
இருக்கும்ல?
நம்ம தடவி சுட்ட
அடையா
ஆமா,
பிறகு மேட்ச் ஆகாதா?
ரெடி. கொஞ்சம் மிளகா பொடி போட்டலாமோ?
மிளகா பொடி போடக்கூடாது, தயிர் ஊத்துனா
உப்பு அதிகம் தான், ரொம்ப அதிகம் தான்.
தயிரை ஊற்றி விட்டுரு வந்தாலும் போட்டு.
நீ கிடையாது.
எல்லாத்தையும்
ம் ம்.
அச்சோ,
நீ தானே வயிற்று கலக்க போறது.
உப்பு கொஞ்சம் அதிகம் தான். மற்றபடி காரம்லாம் கூட தின்னுலாம், உப்பு அதிகம் தான்.
லெமன் கொஞ்சம் இருந்தா நல்லா இருந்திருக்கும் பாத்தியா? நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய்
இல்லை கிறுக்கா வெளுத்து போடல, பிரிச்சு விட பிச்சு.
அதுல கத்தி இருக்கு, அதுக்குள்ள கத்தி இருக்கு.
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பாத்தியா?
ரஞ்சித்துக்கு திங்க முடியுமா? இது இந்த தேவையில்லாத வேலையை பார்த்துட்டோமா?
அவனை பயங்காட்டி வச்சிட்டான் நிறையா. சும்மா அவனை இது பண்ணா நல்லா தான் இருக்கும்.
குத்து குத்தா அள்ளிதுங்க பாரு, தொட்டு தான் நக்கணும்.
சும்மா விடுமா.
இது ஓர புளிச்சு கிடந்த மாதிரிலாம் இருக்கு இப்போ. நல்லா இருக்கு.
ம் சரி, இது கிடைச்ச கதி இதுதான் இந்த கோழிக்கு.
ஆ
உப்பு அதிகம்,
ம்
சும்மா ஒரு கத்தி இருக்குது.
உப்பு அதிகம்னா வேற என்ன பண்ண?
வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
மசாலா தான், மசாலா ஐட்டத்தை இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டு.
அது உரப்பு
ம் இதுக்கு மேலே மசாலா போட்டு அவ்வளோ எங்க இருந்து எங்க போக போகுதுன்னு தெரியாது.
லெமன் அத்தா, லெமன்
மசாலாவும் பயங்கரமா இருக்கு.
ஆ ஆ
புளிப்பு
நம்ம தடவுன பிறகு செட் ஆயிரும்.
சரியாயிரும். ஆ.
மைனஸ்ல
நீ இப்படி வா, இங்க வரியா?
இது புளிச்சிட்டு தயிர் ஊற்றணும். உப்பும் அதிகமாகி மசாலாவும் அதிகமாகி என்னமோ மாதிரி புளிச்சிட்டு. ஏ, தட்டுக்கான்.
இது
யார் யாருக்கு எங்கேருந்து புகை போகுது மட்டும் பாருங்க.
நான்லாம் சொத்தோல தொட்டு நக்கிட்டு வாடிடுவேன்.
ஆ
வாய் வழியா காது வழியா.
நம்ம கடையில இருக்கிற அதே டேஸ்ட் கிடைக்காது,
அவளை அடி அடி அவளை அடி.
என்ன அடிப்பியாமா?
இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
என்ன அடிக்க மாட்டானா? அடி.
அடிக்க மாட்டானா? அது பொட்ட பிள்ளை.
அடிக்க மாட்டானான்னு சொன்னேன். என்ன அடிப்பியா? அடிக்க மாட்டானா?
வாய்க்கும்
பஸ் கண்ணில் குத்திருமா?
இந்த
பழைய என்ன எதுக்கு வந்தோன்னு யோசிக்கிறியோ?
என்னது காரணம் எதுக்கு வந்தோன்னு யோசிக்கிறேன்.
நான் அடிக்கிறேன்.
ம்.
எதுக்கு டேஸ்ட்,
ஏற்கனவே பழைய சட்டி
அடிச்சு
எதுக்கு டேஸ்ட் பண்ணோன்னு
செப்டிக் டேங்க்
அடிக்க
யோசிக்கிறேன்.
நிறைஞ்சிட்டு.
சொன்னான்.
எதுக்கு டேஸ்ட் பண்ணுறேன்னு யோசிக்கிறேன்.
அடிச்சு கை தட்டுங்க, கிளாப் பண்ணு.
ஏன்
இப்போ சரி விடு, உனக்கே தெரியும்.
அங்க எறும்பு இங்க இங்க பாரு எறும்பு. இப்ப நான் உனக்கு எறும்பு காட்டுறேன்.
நான் இதோட மோசமாலாம் மசாலா ராவிருக்கேன். இன்னைக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
எறும்பு எறும்பு
இது
ஆமா.
எறும்பு
எப்பப்பா
அந்த காஷ்மீர் சில்லி வந்து உரப்பு தெரியாது, கலர் மட்டும் பளிச்சுன்னு இருக்கும்.
கலர்.
பஸ்
ஃபஸ்ட்டு கறியை கழுவி வச்சா
ஆமாம், கழுவணும்ல அதில்.
கறி கழுவி வச்சு
அப்படியா?
பஸ் ஒன்று ஸ்கூல்ல கொண்டு போட்டுருவோமா குட்டியா?
நல்லா துண்டு துண்டா இருக்கா?
உண்மையில கழுவணும்ல? இல்லை, நம்ம தானே கழுவணும்.
நம்மளாம் அவன் அப்படி வாங்க எனக்கு தெரியலையே.
இல்ல, நான் அப்பவும் பார்க்கல.
கழுவிட்டோம், அதெல்லாம் பர்ஃபெக்டாக கழுவிட்டோம். என்னம்மா அம்முட்டி, இது என்னது?
சிக்கன்
சோத்துக்கு.
சிக்கன் சிக்கன்
இது என்னது? கோழிக்கு இருக்கு வேற.
சோறுக்கு கூட்டா.
சோத்துக்கு போவாங்க.
சோத்து
நீ தான் சோத்துக்கு போவாங்க.
இந்த கேப்பு
போதும் நினைக்க. மசாலா விட்டுருமா இதுக்கு மேலே?
நான் வேண்டாம் பார்த்தேன்.
பலேஸ் போதாது.
போதும்.
நான் அடிப்பேன்.
அவனுக்கு என்ன சொல்றானே தெரியல.
தெரியல,
கால்
அது ஒரு மாதிரி புளிச்சு கிடந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
போதும்.
அங்கே வை பேகத்தை
சரி
கையா அடுத்து
தனியாக எங்கேயாட்டு வை. இதை
ஆ
சரி, அதே இங்க ஈரல்
உள்ள உள்ள அள்ளி ராகுங்க அப்போ உள்ள.
பாடி பாடி உடம்புக்குள்ளலாம் ஆயிடுச்சியா?
ஆமா
ஆமாம், உள்ள இன்னும் மாதிரி ஆகணும். திங்க முடியுமா?
உள்ளதான்
உள்ள மொத்தமா வச்சிரு.
ஆமா, அப்பதான் அந்த வாசம் கீசம் எல்லாம் உள்ள அப்படியே மேலே வரட்டு.
குடிச்சாதான் நல்லா இருக்கும் சாப்பிட. உப்புலாம் இறங்கிருக்கும்.
சரி ரைட், அவ்வளோதான். அள்ளி
ஆனாக்கா
ஆமா,
அள்ளி தட்டிடுவோம்.
இல்லை கண்ணில் குத்துறாதுல இருக்கா?
கண்ணுல குத்திரும். கீழே விட்டு
சரி ரைட், போதும். ஈரலையும் உள்ளத்துக்கு சொறி விட்டுருவோமா?
இதில் தனியாக வச்சு விடுவோம். ஆமாம்,
தனியாக வச்சுருவோமா? சரி பழசு, இப்போ அந்த கம்பி
இந்த கம்பி
கம்பின்னு அந்த சைடு கிடக்கு.
அதே
அந்த கம்பி இருக்கு.
ஆ சரி உட்கார்றா.
இவனை தான் கெட்டுறது.
கெட்டு கம்பியை கெட்டுறது. வாழையிலே போட்டுட்டு கெட்டு கம்பி கட்டுவோமா?
வேணாம், இப்போ
இப்ப
வாழையில சுற்றி.
வேண்டாம்.
காலை கட்டாண்டமா
நம்ம இது இது அடுப்புல வச்சு மாறிட்டோம்.
ஆமாம், இது வாழையிலேயே தேவையில்லைன்னு நினைக்கிறேன் பத்தியா?
ஆமாம்மா, நானும் அதான் சொன்னேன். வாழல இதுக்கு ரொம்ப வேஸ்ட் தான். இது மேலேயே போட்டு அந்த ஏல
நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு வாழையில இருக்கு.
ஏய் அடி வாங்குவா.
கிறுக்கா பேச்சு கூட பேச்சு.
அது கீழே போட்டு
அப்போ அப்படின்னா ஒன்றும் கெட்டாண்ட மலேசா, அப்படியே வச்சிருவோமா?
ஆமாம், ஒன்றப்ப கெட்டாம போட்டுருவோம்.
விரிஞ்சு அந்த கிடக்கிட்டது பாட்டுக்கு. சரி ரைட்டு, ரெடி.
ரெடி.
வெறும் ஓலாமே.
இந்த இலை மேல
வைக்கலாம், எல்லா மேலே வைக்கலாம்.
இலையை விரிச்சு இலை மேல வைக்கணும்.
இன்னைக்கு போட்டு உடைப்பேன்.
இல்ல அவன் வந்து வைப்பான்.
நான் அதில் கொண்டு வச்சுட்டா.
கொய்யாக்காய் கிடக்கா?
யார் ஃபர்ஸ்ட் அடிக்கிறது?
ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆமா, கொய்யாக்காய் பறிச்சு போடுறது, திங்கிறது.
ஆமா, நேற்று அவிய சங்கர் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்து பறிச்சுட்டு போயிருப்பாங்க போல.
எங்க மரத்துல இருக்கும், பறிச்சுட்டு வருவோம். நான் இது வேஸ்ட்,
இங்க
இது வேஸ்ட்.
காயெல்லாம் இருக்கு.
இது இது கடிச்சது கிடக்கு வேணுமா?
அணில் கடிச்சதா?
அது நல்லாவே இல்லை, ரொம்ப கடிச்சிருக்கு,
ஏ பாதி இது கடிச்சு போச்சு.
ரொம்ப கடிச்சு.
வெட்டி விட்டு தின்னலாம்.
ஆ நல்லா இருக்கும். வேக்குது அம்மா,
யார்கிட்ட வைக்கப்பா.
காற்று அடிக்க மாட்டேங்க, நல்லா கூலிங்கா இருக்கானா.
இங்க படுத்திருக்கியம்மா?
இதுக்குள்ள அந்த குருவி இருக்கா?
படுத்தே.
திரும்ப அப்போ கோழி கம்பிச்சிருமா? இப்படி வச்சிருமா?
கழுவி இருந்தா கம்பிய
நம்ம கழுவி இருந்து ஒழுங்கா கழுவாம இருந்திருக்கு.
லேசாக காக்கா
சரி, அது ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான். நடுவில் கிடத்தி போட்டுருமா?
நான்
ம்
நீ சாப்பிடு. இது அது நல்லா இல்லை.
நம்ம வெட்டி தட்டாத.
கீழே விழுந்துருமா?
சுருங்கி கீழே விழுந்துருமா இல்லையா?
விழுந்த பாரு.
ஐயோ,
ஆ ஜஸ்ட் மிஸ்.
இங்க ஒரு இதா இருக்கா?
இதுக்கு ஒரு
விழுந்துடும். ஒரு நாள் சுற்றி எடுத்துக்கலாம்,
ஈரல் உள்ள கிடந்தா கைவிட்டே எடுத்துருவான் அவன். ஈரல் தான் முக்கியமா
யாரு? ஆமா, நமக்கு ஈரல் தான்.
எடுத்துடலாம், இரல் எடுத்துக்கலாம்.
எப்படி இருந்துச்சு? நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்களா இப்போ?
ஆமா, நான் ரெண்டாவது சாப்பிட்டேன்.
இது கறி அவிஞ்ச பிறகு தொட்டு திங்க வேணுமா?
கொஞ்சம் சூப்பராக இருக்கும் வச்சுக்கோ. யாருக்குமே இதையே திங்க முடியாது.
இதெல்லாம் இங்க
இருங்க, அப்ப இப்படி பண்ணிருமா?
அந்த கம்பி ரெடி பண்ணிட்டு அப்படியே மலத்தி போட்டுலாம் தெரியும்.
ஆ முளைச்சி போடலாம்.
என்னதுல இருக்கா? என்ன சொல்லியா?
இப்படி
பைத்தியக்கார பையில
என்ன சொல்றாள்? ஒழுங்கா தெளிவா சொல்லு, தெளிவா சொல்ல இருக்கா?
உச்ச ஈரல் இதுல வச்சுக்கலாம். கம்பியில குறைச்சு போடலாம்னு சொன்னீங்களா?
இதுவும் கம்பி தானே, பொருத்தம் பொருத்தம் கிடக்குது. மேஜிக்கை பத்தல போடு.
இருளு
இவன் மட்டும் தொங்கிட்டே கிடக்கான்.
அது பிஞ்சு போச்சு.
இப்ப இது வந்து உள்ள போடணும்னா இதை வாய்க்குள்ள போடும்.
இல்லை, அப்படிதான் ஐடியா பண்ணேன்.
ஏய், உள்ள போட்டா எருமை அது என்னதான் சுட்டு கரிஞ்சிரும்.
சரி ரைட்டு.
சுரேஷ், அதை இருக்குன்னு எடுத்துரு.
இப்ப அவனுக்கும் தேவை பாத்துக்க.
ஆ
மூணு துண்டு இருக்குல்ல, சரியா தான் இருக்கா?
இன்னைக்கு வந்து சமைக்கணும்.
ஏம்மா புகாரு.
சும்மா அந்த சிக்கன்
இங்க தீ அணைஞ்சு போச்சு.
எங்க நாங்க
இங்க திங்கிறதுல பிஸியா இருக்காவ.
வந்துட்டாங்க வந்துட்டாங்களா? ஆ
ஆமா ஆமா, அங்க
ஆ
அட்டிக்கல.
ஆ.
என்ன
நாங்களும் இல்லை கொண்டா.
சூடு கொஞ்சம் இருக்கு.
ம்.
கணேஷ் வேண்டான்னு பார்த்தா விறுவிறுன்னு கை
வேண்டான்னு எப்படி சொல்லுவாவே?
அவன் அடுத்தனா எடுக்கிறது
ஆமாம்.
ஆ சூடா இருக்கு.
எனக்கு ரஞ்சித்துக்கு அது போதும்.
கறி.
இது போதும்.
ஆ அப்பாப்பா அப்பாப்பா போகப்பா போகப்பா போகப்பா
நவீனாக்கும் கொஞ்சம் உண்டு, அவன் என்கிட்ட தந்துட்டான்.
இது என்ன வேக மச்சான்?
எப்பப்பா
ஆமாம், லைட்டு வேக போட்டோம். சும்மா அப்படியே வைப்போம்.
எப்பப்பா.
எல்லாம் எடுத்து போட்டுருமா?
அப்படியே வச்சிடலாம், வச்ச மாதிரி வச்சிடலாமா?
ஆ, அது பாட்டு மாதிரி
கொஞ்சம் தாத்தா.
காக்கா மாதிரி சுட்ட கோழி.
நம்ம அந்த சில்வர் பேப்பர் வாங்கியிருந்தா கரைஞ்சிருக்கும்.
ஓ,
தூக்கமும் வருது, வேக்கையும் செய்து.
இப்போ கறியா இருக்கு.
அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
ஈரல் கரிஞ்சிச்சுல லைட்டா.
நம்ம ஈரல் தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஏல மூச்சு மூச்சு.
நீ சாப்பிடு.
நீ மண்ணுலேயே பெட்டியோ?
என்னம்மா என்னம்மா உங்களுக்கு அங்கே விளையாட போகணுமோ? கொஞ்சம்
சும்மா அமைதியாக இருக்கிறத எடுத்துட்டு இருப்பா. இப்போ
இது நல்லா வெந்துடும்.
இதோட எடுத்துட்டு தானே?
ஆமாம், அவ்வளோதான்.
தீ இதாக ஆகிட்டு ஃபுல்லாக
எனி தீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக அப்படி பொறுமையாக போகும்.
கம்மியாகி கடைசி போன்ற வரை இருக்கும்.
எப்படி உள்ளுக்குள்ள கொஞ்சம் அவிய கஷ்டம் தான் நினைக்கிறேன்.
பூண்டை போடணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பூண்டு
எனி அது மைனஸ் எனி நடக்கிற கதையா?
ஏ, அது மஞ்சள் கறியோட தான் போடுறாங்க.
ஆ
சீனி கொஞ்சம் போடுறோம்.
அது என்னது?
ஆமாம், சக்கரை இருக்கிறியே.
எதுக்குமா அவ்வளோ?
பாட்டு பாட்டே ஆடு.
இருக்கிறியே போல கொட்டாயா.
ஆடு. ஆடலையா? ஏன்? நான் எப்படி தட்டுறேன்? ஆடு. அப்ப நீ ஆடு, அப்பதான் நான் தட்டுவேன்.
இந்த கத்தி
எப்படி ஓலை கொட்டாயம்.
ஆடு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
சரி, வாங்கிட்டு வந்து
ரெண்டு போதுமா?
போதுமா?
கறி சொத்தா
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து.
என்னப்பா
நான் எங்க இருக்கு? அந்த பக்கம், அந்த பக்கம் வாங்க.
எந்த பக்கம் வரணுமா? இதுல வரணும்.
இல்ல அந்த பக்கம்.
பாதி அதுல வந்து கிடக்கும்.
இல்ல, கை வைங்க, கரெக்டா விழுந்துடும். பழம் இது கீழே விழுந்தா செதறிடாம.
போட்டு உள்ள விட்டுருவாங்க. நம்மளுக்கு ஒண்ணு இல்லை. போகணுமா? ஏன் போனோம்? ஏன் போனோம்? நான் நீங்க போன போங்க. பாப்பா நான் வச்சுட்டேன்.
நீ எங்க கடை? பாப்பா விட்டு போயிருமா?
நல்ல கதை. பாப்பா நான் வச்சுட்டேன். போ. என்னப்பா என்னப்பா?
ஆமா ஆமா, அது முடியும்.
அங்க போய் சாப்பிடுறியா? எப்படி?
வேண்டாம், அங்கே இருக்கு.
ஒரு பிள்ளைய பெத்த
அப்படி விட்டுருவோம் அவளு.
இல்ல, நான் பக்கத்துல விட மாட்டான்.
பிள்ளைய அங்க இருக்கு.
அதுல வை, அதை இங்க வை.
நீ அங்க இருந்துக்குமா, கட்டில இருந்துக்க. இல்ல உட்காந்துட்டே பாரு, வீடியோ எடுக்காத.
இல்லைம்மா, அங்கே ஆண்டவா வந்து வா.
சரி, தட்டில் வச்சு கிடக்கும். இல்லை, நீ இதில் உட்காரு.
பரவாயில்ல, கிடைக்காது.
ரஞ்சித், நீ எடுத்து வச்சுட்டு நீ அப்படியே அந்த பக்கெட் எதுலையா உட்காரு.
இல்லை, நீங்க நிறைய தின்னுட முடியாது, நல்லா தெரியும்.
ஆ, நல்லா தான் இருக்கு.
ம்
ஆ, இதுக்கு மேலே நம்ம நல்லா திட்டு முடியாது.
சரி, வேணா ரெடியா? பழசு என்னத்தை பற்றி தின்னுடக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சா?
அதில் மிச்சம் மீதி தின்னுடக்கா? அடியா, லெக் பீஸ் வேணுமாமோ?
நல்ல கையெல்லாம் எரியுது.
மசாலா அந்த நிறைய வச்சோம்ல, அதுதான்.
சரி, ஸ்பைசியாக இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ம்.
கரெக்டான தின்னு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம்.
அப்படியே விட்டுக்கூடாதோ?
இவருக்கு கேட்டே இருந்தாலும்.
ஈரல்.
என்னம்மா நானும் தங்கணுமா? தின்னுட்டேன்.
நீ வா தின்னு.
தின்னுட்டேன்.
அப்படியா? ஆஹா, என்ன ருசி!
ஆமா.
சரி, ஓகே, சக்சஸா?
சக்சஸ்.
ஆ.
ம், நாங்கள் பிச்சு போட்டாச்சு.
எக்ஸ் எக்ஸ் சத்தியமா உண்மையை சொல்லுங்க, சக்சஸான்னு.
Experiment success.
Success success.
Success தானோ?
ம் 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 வேற வழியில் தின்னுங்க தின்னுங்க.
வேற வழி. ஆ.
நல்லா இருக்கா?
ம்.
வீடியோ கட்
அது நல்லா தான் இருக்குன்னு சொல்லுது.
அழகா.
பண்ணியாச்சு.
நல்லா தான் இருக்குன்னு சொல்ல தெரியும்.
வீடியோ கட் பண்ணியாச்சு. சும்மா
கட் பண்ணல.
சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லு.
அப்படியே சொல்லாங்க பாத்தியா தானே.
சரி, ஓகே, டன்.
காரம் சம்முன்னு இருக்க.
டன்னா? Done done done.
கைராக்குப்பா.
Shawn ton. இலையில ஒன்றுமே இல்லாத பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. இது என்னது?
கூடு கூடு கூடு.
முடிச்சு, அவ்வளோதான். சர்ப்ரைஸ்.
எலும்பு கூடு.
எலும்பு கூடு. 1.75 கிலோ கோழி, கோழி குஞ்சு மாதிரி கிடக்கு உள்ள இலையில பாம்போல.
காக்காய்.
அம்மட்டி, நீ சாப்பிட்டே நல்லா இருந்தா?
அன்னைக்கு நல்லா தானே இருக்கும்.
கழுத்து கழுத்து.
ஏ,
அப்படியா? சுத்தமா இல்லையா? ஆனா அந்த நல்லா இருக்கும்.
நல்லா இல்லையா?
கழுத்து.
நல்லா இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
அப்படியா?
கழுத்து தான் நல்லா இருக்கும்னு சொல்றான்.
ஆமா, அனிசாவுக்கும் கழுத்து பீஸ் தான் பிடிக்கும்.
இருங்க, ஒரு மிஸ் வந்துடக்கூடாது.
சரி, ரைட், ஓகே, தின்னு முடிச்சிட்டோம்.
ஆமாம், வந்திருக்குப்பா.
அது ரஞ்சித்துக்கு வேணுமா? அதனால வேண்டாம்.
ஆமாம், ஏன்னா இப்போ தான் இனிதான் மைனஸ் ரெடி பண்ண போறான் ரஞ்சித்து.
இதுல என்ன
தொங்குமா?
அது முடியாதுன்னு நினைச்சேன், முடிஞ்சு போச்சு.
ஆமாம், சோழி முடிஞ்சு, டெட் டெட்.